உங்களையே உங்களையே இயேசு அழைக்கிறார் என்று, உங்களையே உலகத்தை வெறுத்து என் பின்னே வா என அழைக்கிறார் என்று, உங்களையே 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 இயேசு அழைக்கிறார் என்று, உங்களையே உலகத்தை வெறுத்து என் பின்னே வா என அழைக்கிறார் என்று, உங்களையே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறோம். படைத்த ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். இன்றைக்கு மதுரை நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவாக உங்களை அழைக்கிறோம். எதற்காக? வருடந்தோறும் நடைபெறுகிற ஸ்கேன் மாநாட்டிற்காக அழைக்கிறோம். வியாபாரிகளுக்கென்று தனிப்பிரிவு நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவிலே ஸ்கேன் என்கிற தலைப்பிலே, அதாவது steering committee for ancillary needs அப்படிங்கிறது தான் ஸ்கேன்னு வச்சுருக்கிறோம். அந்த கூடுகைக்கு நீங்கள் அவசியம் வர வேண்டும் என்று சொல்லி அழைப்பு விடுகிறோம், அறிவிப்பு விடுகிறோம். குறிப்பாக இந்த நாட்களிலே மிஷினரி கூடுகையிலே கலந்து கொள்கிறவர்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. மிஷினரி பணிக்கென்று அர்ப்பணிக்கிறவர்களும் குறைந்து கொண்டே வருகிறது. ஏனென்றால் உலக பிரகாரமான வாழ்க்கைக்கு, உலக பிரகாரமான காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதினாலே அநேக நேரங்களிலே இரண்டாவது இடத்திற்கு இப்படிப்பட்ட ஆவிக்குரிய இல்லை மிஷினரி தரிசனம் நிறைந்த கூடுகையெல்லாம் தள்ளப்பட்டிருக்கிறது. உண்மையிலே கடினமான ஒரு காரியம். இன்றைக்கு நம்ம பொதுவாகவே வியாபாரிகளை கேட்கும் பொழுது, பிஸ்னஸ் பீப்புளை கேட்கும்போது எப்படி இருக்குது பிஸ்னஸ் அப்படின்னு கேட்டால் டல்லாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் பிஸ்னஸ் டல்லாக இருந்தாலும் சரி, நல்லா இருந்தாலும் சரி, நம்முடைய ஆவிக்குரிய விதத்திலே நாம் வளர்வது அவசியமாக இருக்கிறது. இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு கிறிஸ்தவ வியாபாரிகள், ப்ரொஃபஷனல்ஸ் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிற ஒரு அருமையான கூட்டம். ஆவிக்குரிய விதங்களிலே நாம் தளர்ந்து போய்விடாதபடி ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருக்கும் பொழுது மற்றவர்களுக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசத்தை ஆண்டவர் கொடுப்பார். உழைப்பு அவசியம். எந்நேரமும் ஆண்டவரை விட்டுவிட்டு நாம் வியாபாரத்தில் ஈடுபடுவதை காட்டிலும் ஆண்டவருக்கு உரிய முதன்மை நேரத்தை கொடுத்து ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய தொழிலையும் கையின் பிரயாசங்களையும் உழைப்பையும் ஆசீர்வதிப்பார். அங்கு இழப்பு இருக்காது. ஆகையாலே இந்த ஆவிக்குரிய விதத்திலே நாம் வளர்ந்து பெறுவது அவசியம். ஏன்னால் ஆண்டவர் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பணி கொடுத்திருக்கிறாரு. நமக்கு கொடுத்திருக்கிற தொழில் இந்த பூமியிலே வாழ்வதற்கு. ஆனால் இதற்கு மத்தியிலே நாம் பிரதானப்படுத்த வேண்டியது ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நித்திய வாழ்வுக்குள்ளே நான் பிரவேசிக்க முடியும். அதுவே அதற்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்கு அடித்தளமாக இருக்கின்ற இப்படிப்பட்ட தரிசன கூடுகையிலே, குடும்ப கூடுகையிலே கலந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் மிகப்பெரிய ஊழியக்காரர், தீர்க்கதரிசி என்று சொல்லுகிறவர்கள் சோர்ந்து போகிற நேரங்கள் உண்டு.
இங்கு லூக்கா 7ஆம் அதிகாரத்திலே 18, 19, 20 வசனங்களை வாசிக்கும் பொழுது இங்கு யோவான் ஸ்நானகனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்த பொழுது யோவான் ஸ்நானகன் என்ன சொல்கிறாரு? அவர் பரிசுத்தாவினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம் கொடுக்க போகிறார். அவருடைய பாதரட்சைகளின் வாரை அவிழ்ப்பதற்கு கூட நான் பாத்திரம் இல்லை. இவரே உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று சொல்லி திட்டவட்டமாக அறிவித்தவர். அவருடைய ஊழிய பாதையில் ஏற்பட்ட சஞ்சலங்கள், துன்பங்கள், உபத்திரவங்கள் என்ன ஆயிடுச்சுன்னா அவர் மனநிலையிலே ஒரு பெரிய மாற்றங்களை உண்டாக்கினதை பார்க்கிறோம். யோவான் ஸ்நானகன் அப்படி தீர்க்க தரிசனம் உரைத்த யோவான் ஸ்நானகன் தான் சொல்கிறாரு, நீங்கள் இயேசு கிறிஸ்துவினிடத்துக்கு போய், இப்போ எங்கே இருக்காருன்னா இடையில வந்து அவர் சிறையில் அடைச்சிட்டாங்க. ஒரு சில மாதங்கள் சிறை இருப்பில் ஆகிட்டார். ஊழியத்தை வனாந்திரத்தில் இருந்தவர் சிறைக்குள்ளே போய் உட்காந்துருக்கும் பொழுது வனாந்திரத்துக்கும் சிறைக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கும். ஃப்ரீயாக செயல்பட முடியாது. ஆண்டவருடைய பணியை மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருந்த யோவான் ஸ்நானகன் சிறையில் அடைக்கப்பட்ட பொழுது மனதளவிலே பாதிப்பு உண்டாச்சு. அப்போ தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்தே கூட குழப்பங்கள் அவருக்குள்ளே வந்துருச்சு. இன்றைக்கு அநேக நேரங்களிலே ஓடி உழைச்சி சில நேரங்களில் தோற்று போனோம்னா இழப்பு வந்து நஷ்டம் வந்துருச்சுன்னா மனக்குழப்பங்கள் வரும் பொழுது ஆண்டவருடைய ஆவிக்குரிய விதத்தில் வாழ்க்கையை நம்ம என்ன பண்ணிடுவோம், அவரோடு நெருங்கி ஜீவிப்பதை குறைத்து கொள்கிறோம். ஆனால் அது இன்னும் அதிகமான சோர்வை தான் உண்டாக்கும். இன்றைக்கு ஆவிக்குரிய விதத்தில் ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் அருமையான வியாபார பெருமக்கள் வளர வேண்டும். அதற்கு இப்படிப்பட்ட ஆவிக்குரிய கூட்டங்களில் கலந்து கொள்ளணும். யோவான் ஸ்நானகன் கேட்குறாரு, நீ அவர் சீடரை அனுப்பி இயேசுவினிடத்தில் போய் வருகிறவர் நீர்தானா அல்லது வேறொரு ஒருவரை காத்திருக்க வேண்டுமா? ஏன்னா அவ்வளோ பிரச்சனை வந்துருச்சு எனக்கு, நீங்கள் தான் வர்றீங்களா இல்லை இன்னும் வரப்போகிறதுக்கு நான் காத்திருக்கணுமா, தாங்க முடியலேங்கிறாரு. அந்தப்படி அவர்கள் அவரிடத்தில் வந்து வருகிறவர் நீர்தானா அல்லது வேறொரு ஒருவரை காத்திருக்க வேண்டுமா என்று கேட்கும்படி யோவான் ஸ்நானகன் எங்களை உம்மிடத்திற்கு அனுப்பினார் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் வேதனைப்பட்டார். அப்புறம் அவர் சொல்கிறாரு, நடக்கிறதெல்லாம் போய் சொல்லுங்கப்பான்னு சொல்கிறாரு. யாருக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு குழப்பம்? மனிதர்களிலே தீர்க்கதரிசிகளிலே பெண்ணுடைய வயிற்றிலே பிறந்தவர்களிலே மிகப்பெரியவன் யோவான் ஸ்நானகன். அவனுக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு சந்தேகம். ஆண்டவரை அறிமுகப்படுத்தினவன், அவருக்கு ஞானஸ்தானம் கொடுத்தவன், அவனுக்குள்ளேயே குழப்பம். ஏன்னா சோர்வு, ஊழிய பாதையிலே சோர்வு, உபத்திரவங்கள் வரும் பொழுது ஆவிக்குரிய விதத்தில் குழப்பங்கள் வந்துடும். ஆனால் அப்படி வராதபடி பாதுகாத்து கொள்ளணும்னா இப்படிப்பட்ட ஆவிக்குரிய கூட்டங்களில் நேரத்தை கொடுத்து, நேரம் இல்லை அப்படின்னு சொல்லவே கூடாது. நேரத்தை கொடுத்து அதில் கலந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இருக்கிற குழப்பங்களும் தீரும். ஆண்டவர் தருகிற ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் வளர்ந்து பெருகலாம். அது நம்முடைய வியாபார பகுதியிலே மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை தரும் என்ற விசுவாசத்தோடு கூட வாருங்கள், வந்து கலந்து கொள்ளுங்கள். ஆவிக்குரிய வளர்ச்சியை பெறுங்கள். கர்த்தர் தாமே உங்களையும் உங்களுடைய வியாபாரங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.